الحمد لله الحمد لله نحمده ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய இரண்டு நோன்புகளை நிறைவு செய்தவர்களாக மூன்றாவது இரவினுடைய இரவு தொழுகையில் நாம் எல்லாம் பங்கேற்றிருக்கின்றோம். இந்த இரவு தொழுகையினுடைய இடைவெளியில் நம்முடைய உள்ளங்களை இறையச்சத்தை நோக்கி வலுப்படுத்தக்கூடிய சில செய்திகளை நினைவுபடுத்துவதற்காக ஒரு சிறிய உரையை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியாக, பொதுவாக இந்த ரமலான் மாதத்தில் பட்டினி கிடந்து நோன்பு நோக்கக்கூடிய நாம் முக்கியமாக நம்முடைய உள்ளத்தில் நாம் நினைப்பது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை போக்க வேண்டும், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உயர்ந்த நன்மை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற பிரதான எண்ணத்தை நாம் உள்ளத்தில் வைத்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எத்தனையோ பாவங்களை நம்முடைய வாய்களாலும் கண்களாலும் செவிகளாலும் ஏன் உள்ளங்களாலும் கூட நாம் தொடர்ந்து செய்யக்கூடிய மனிதர்களாக தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நம்மை ஒரு அவசரக்காரனாகவே படைத்திருப்பதாக திருக்குர்ஆனில் கூறுகின்றான். எந்த விஷயத்திலும் நாம் என்ன செஞ்சிடறோங்க, அவசரக்காரத்தனமாக உடனடியாக ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். அதனால பாவங்களும் நாம் செய்து விடுகின்றோம். இந்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் தேடக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய அமல்களை நாம் வைத்திருக்கின்றோம். அல்லாஹுவை வணங்கி அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இந்த நோன்பை நோக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், இந்த நோன்பை யார் அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி ஈமானோடும் அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து நோக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுடைய முன் செய்த பாவங்களை மன்னிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நினைவூட்டுகின்றார்கள். அப்படி இந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் இன்ன பிற செயல்களாக இருந்தாலும் இதற்கு நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். பாவ மன்னிப்பை கையில் எடுக்கணும். இந்த நோன்பு காலத்துல அதிகம் அதிகம் நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு எத்தனை பேர் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறோம் சொல்லுங்க பார்ப்போம். பாவ மன்னிப்பை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய நபியாக இருந்தும் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் நான் எழுபது முறையும் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுறேன். ஒரு நபியாக இருந்த நிலையில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பாவத்திற்காக, இன்னும் சொல்ல போனால் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்கள். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும் போது, நபியே உம்முடைய முன்பின் பாவங்களை நாம் மன்னித்து விட்டோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சுபஹானல்லாஹ். இதற்கு முன்னால் செய்த பாவமும் இதற்கு பிறகு செய்யவிருக்கின்ற பாவங்களையும் நாம் மன்னிச்சிட்டோங்கிறோம். இப்படிப்பட்ட உத்தரவாதத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எழுபது முறையும் நூறு முறையும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் எழுந்த முதல், அதற்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மாலையிலும் காலையிலும் இரவு நேரத்தில் படுக்கக்கூடிய நிலையிலும் எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய நாம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் நாம எப்பெல்லாம் நம்ம கையை தூக்கி பள்ளிவாசல்ல தொழுகைக்கு பிறகு கேட்கறது மட்டும் பாவ மன்னிப்பு இல்லைங்க. ஒரு பைக்ல போய்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து கொண்டே போய்கிட்டு இருக்கலாம். நாம் செய்த பாவங்களை எல்லாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். நாம செய்த பாவங்களை எல்லாம் சிந்தனையில கொண்டுட்டு வரணும். நான் என்னெல்லாம் பாவம் செஞ்சிருக்கிறேங்கிற எண்ணத்தை கொண்டுட்டு வந்து நம்ம பைக்ல போனா கூட என்ன செய்யலாங்க, அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என் பாவத்தை நீ மன்னிப்பாயாக, இன்னும் கொஞ்ச நாள் இந்த துனியால இருக்க போறேன், என்னை கொண்டுட்டு போய் இந்த பூமியில புதைச்சிருவாங்க யா அல்லாஹ், மீண்டும் நான் ஓட்ட தான் வரணும், உன்னிடத்தில் தான் மீண்டு வர வேண்டிய நிலையில இருக்கின்றேன் இறைவா, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னி என்ற சிந்தனையை நம்முடைய பைக் ஓட்டும் போது கூட செய்யலாம், வியாபாரம் பண்ணும் போது செய்யலாம், ஒரு தொழில ஈடுபடக்கூடிய நேரத்துல செய்யலாம், அல்லது வீடுகளில் நாம ஓய்வாக இருக்கிற நேரத்துல செய்யலாம். எந்த நிலையில் இருந்தாலும் இந்த தௌபாவை நாம் நினைவு கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும். பெண்கள் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல நோம்புல வடையை போட போறீங்க, சமோசா செய்ய போறீங்க, அந்த நேரத்துல கூட வாய் சும்மா இல்லாம இப்ப என்ன ஓடுதுங்க, ஒரு பக்கம் போனு காதுல, இன்னொரு பக்கம் வேலை. அடுப்பங்கரையில் நின்றாவே அதிகமான பெண்களுடைய நிலை எப்படி இருக்குங்க, என்னைக்கு தெரியல ஒரு போனை தூக்கி சால்னால போட போறான்னு தெரியல, முருங்கா நினைச்சுக்கிட்டு எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னு சொன்னா அடுப்பங்கரையில போன் காதுல இருந்துகிட்டே தான் சமையல் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த மாதிரி நிலையில போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய நாள் நம்ம தௌஹீது பிள்ளைங்க அப்படி கிடையாது. எல்லாமே தஸ்பீஹ் செய்து கொண்டு எல்லாமே இன்னைக்கு தௌபா செய்யக்கூடியவர்களாக அதிகமாக இருக்கிறோம். இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் என்ன செய்யணுங்க, நம்முடைய வீண் பேச்சுகளை குறைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் தௌபாவை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமான விஷயம், நபிகள் நம்ம என்ன ஆசைப்படுறோங்க, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்கணும் தான் ஆசைப்படுறோம். அதற்கு சில வழியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் போது, நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் அடியானுடைய பாவங்களை எல்லாம் மறைத்து அல்லாஹ் மன்னித்து விடுவான். நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் மறைச்சிருவானா? அது மட்டுமல்ல, அவரது குறைகளை அல்லாஹ் மன்னித்து அவருக்கு உயர்ந்த ஒரு நிலையை அல்லாஹ் தருகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. யாருக்கு? வமன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கின்றாரோ, யார் ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுடைய குறையை மறைக்கின்றாரோ அவருடைய குறையை அல்லாஹ் நாளை மறுமையில் மறைக்கின்றான், அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு நம்ம நிலைமை என்னங்க, குறையை யாரோ நேரடியா சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு கெட்டவங்களா போயிட்டாங்க. ஒருத்தருடைய குறையை நேரடியா சொன்னோம்னா அவன் கெட்டவன், ஊர் ஃபுல்லா பலா கழுவிட்டு இருந்தா அவன் யாருங்க, நல்லவன். அப்படிதான் போயிடுச்சு இன்னைக்கு. நீங்க யார்கிட்டயாச்சும் ஒரு ரெண்டு பேர்கிட்ட போய் நேரடியா குறைய சொல்லுங்க, அதோட பேச்சை நிறுத்திடுவான். நம்ம போய் நேரடியா ஒருத்தன் நீ செய்யறது தப்புப்பா, நீ செய்யறது சரியான முறை இல்லை, நீ போற போக்கு சரியில்லைன்னு நம்ம போய் சொன்னோம்னா அதோட சலாம் சொல்றதோட நிறுத்திடுவான். இன்னைக்கு உலகம் ஊரு ஃபுல்லா தண்டரை அடிச்சுட்டு பலா கழுவிட்டு உலாத்தணும்னு வச்சுங்க, அவன் நல்லவனா இருப்பான். ஆனா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் இது தவறு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த செய்தியை கடுமையாக கண்டித்தாங்க. நாளை மறுமையில் மிகப்பெரிய தண்டனைக்குரிய வேலை. உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ஒரு அடியானிடத்தில் குறையை கண்டால் அந்த அடியானிடத்தில் தான் நம்ம சொல்லணும். ஒரு சகோதரர்கிட்ட ஒரு குறையை காண்றோம், அந்த சகோதரர்கிட்ட நம்ம சொல்லணும், எப்பா இப்படி ஒரு குறை ஒன்று இருக்கு மாத்திக்கங்கன்னு சொல்லணும். அவ்வளவுதான் நமக்கு உரிமை. இல்லையா அதோட முடிச்சுக்கணும். அது அல்லாம பிறர்கிட்ட சொல்ல போனோம்னு சொன்னா அல்லாஹ் நாளை மறுமை நம்ம பாவத்தை மன்னிக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க பாருங்க, யார் ஒரு அடியானுடைய குறையை மறைக்கின்றாரோ அந்த குறை நமக்கு தெரியுது, போ நம்ம மறைச்சிருவோம். நம்ம குறைய நம்ம வெளிப்படுத்தினா எப்படி இருக்குங்க, நம்மள்ட்ட எவ்வளவு குறை இருக்கு, ஒவ்வொரு குறையும் ஜூம் பண்ணி ஒவ்வொரு ஆளும் வெளிப்படுத்தினா என்ன ஆகும்? அப்ப அல்லாஹ் நாளை மறுமையில நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நம்முடைய குறைகளை மறைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் நம்முடைய சகோதரனுடைய சக மனிதர்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒரு குடும்பத்துல இருக்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மருமகளோ அல்லது மற்ற மற்ற உறவுல உள்ளவங்களோ அல்லது நம்முடைய தோழிகளோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஏதாச்சும் ஒரு குறை இருந்தா அந்த குறையை நாம அல்லாஹ்விற்காக வேண்டி நாம என்ன செஞ்சிடணுங்க, மறைக்கணும். எந்த அளவுக்கு அந்த குறையை நாம் மறைக்கின்றோமோ அல்லாஹ் நாளை மறுமையில் நம்முடைய குறையை மறைக்கின்றான்.
தான் உயர்ந்த ஒரு மன்னிப்பினுடைய ஒரு விஷயமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய செய்தியாக இன்னைக்கு நாம் அந்த செய்தியை கேட்கக்கூடிய நாம நம்ம யார்ட்டையாச்சும் ஒரு குறைய பார்க்கிறோம்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சிருங்க, மனசுக்குள்ளார அல்லாஹ் அல்லாஹ்வுக்காண்டி மறைக்கணும். நம்ம நாக்கு துடிக்கும் பத்து பேர்கிட்ட சொல்லணும்னு, கையை துடிக்கும் பத்து பேர்கிட்ட பேச. இன்னைக்கெல்லாம் என்ன தெரியுங்க, ஏதாச்சும் ஒரு குறையினா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது போயிடுச்சுங்க. மாமியாவை பிடிக்கலையா மருமக ஸ்டேட்டஸ் வைக்குது, மருமக பிடிக்கலையா மாமியாவை ஸ்டேட்டஸ் வைக்குது. இப்ப ஒவ்வொருத்தங்க ஸ்டேட்டஸ் எப்படின்னா மனம், அவங்க மனதினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னு வச்சா மிக கம்மியான ஆள் தான் குர்ஆன் ஹதீஸ் வைக்கிறது. பாக்கியெல்லாம் ஏதாச்சும் ஒரு ஒரு அவன் அவன் குடும்பத்துல என்ன பிரச்சனையோ அதை வைக்கிறான், நம்ம விளங்கிக்கிற மாதிரி போகுது. அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம என்ன செஞ்சிடணுங்க, மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு பண்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னி, வெறுமனே நோன்பும் ஜக்காத்து நமக்கு தொழுகை மட்டும் நமக்கு நாளை மறுமையில கை கொடுக்காதுங்க. நம்முடைய இதர பண்புகள் இன்ன பிற செயல்களும் நமக்கு நல்ல பலன்களை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ரமலானுடைய நோன்புடைய காலத்தில் நாம இந்த மாசத்துல இதை நாம பழகக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் அதுவே நமக்கு இன்ஷா அல்லாஹ் பழக்கமாகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குறையை மறைத்து நாளை மறுமையில் உயர்ந்த மன்னிப்புக்குரிய மக்களாக அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்.